குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போட்டி புகழாறு சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களின் இளைஞர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருப்ப தஞ்சாவூர் மாவட்டம் சோழாவிடுதி போக்கியம்மன் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை வந்திருந்தால் தங்களுக்கான இறுதி அழைப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறையும் உடைத்த ஒன்பது வீரர்களா,
மண் வீரரும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமைகள் நாயகர்களா,
ஒரு காளையா, கட்டுடம் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா கொண்ட வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளையா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
உங்களது அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற புக்கரந்தை மண்ணின் மைந்தர் சிங்கப்பூர் கேப் சசிகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். புக்கரந்தை மண்ணின் மைந்தர் சிங்கப்பூர் கேப் சசிகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்கள் வினவிய காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி முடிந்த வீடுவோம் என்ற ஒரே நோக்கம். காலையா.
அறிவிக்கப்படுகின்றது. கவனம் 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 கவனம். ஓகே. சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக.